இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths second chapter exercise 2.8ல் 9th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 0.123 பார் என்ற எண்ணின் விகிதமுறு வடிவம் காண்க. இப்போ நமக்கு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. இதோட விகிதமுறு வடிவம். விகிதமுறு வடிவம்னாவே நமக்கு பின்ன வடிவம். பின்னம் எப்படி வரும்? பி டிவைட் பை கியூன்னு இருக்கும். சரிங்களா? இதுதான் நமக்கு பின்ன வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு கொடுத்தது நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இது என்ன? 0.123 பார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ இங்கே வந்திருக்க அந்த நம்பர் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். அதுதான் இதுக்கான மீனிங். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.123, மறுபடியும் 1 2 3, திரும்ப 1 2 3, இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது தான் இதுக்கான அர்த்தம். சரிங்களா? இதை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 0.123 ஒட்டாமல் நம்ம எடுத்துக்குவோம். அடுத்து ப்ளஸ், அடுத்து என்ன பண்ணுவோம்? 0.123 இங்கே எடுத்துருக்கோம். அதனால் என்ன பண்ணலாம்? 3 0 போட்டுக்கலாம். 0 போட்டு அடுத்து என்ன இருக்குது? அதே 1 2 3 ப்ளஸ் அடுத்து என்ன எடுத்துக்கலாம்? 0 புள்ளி ஆல்ரெடி எடுத்துருக்கோம் 1 2 3. அப்போ என்ன பண்ணலாம்? 3 0 எடுத்துக்கலாம். அடுத்து இங்கேயும் நம்ம அடுத்து 1 2 3 எடுத்திருக்கோம். அடுத்து 3 0. அடுத்து என்ன? 1 2 3 ப்ளஸ் எக்ஸட்ரா. சரிங்களா? இப்போ இதை பிரித்து எழுதியாச்சு. இதிலிருந்து முதல்ல ஏவோட மதிப்பு எடுத்துக்கலாம். அடுத்து பொது விகிதம் T2 divide by T1 வருமா? இதை கேன்சல் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற மதிப்பு தான் ஆரோட மதிப்பு. எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு முதல் உறுப்பு ஏவா? ஏவோட மதிப்பு என்ன? 0.123 கம்மா. அடுத்து பொது விகித மதிப்பு எடுப்போம். T2 divide by T1 எடுப்போமா? T2 மதிப்பு என்ன? 0.000123 டிவைட் பை T1ஓட மதிப்பு 0.123. சரிங்களா? என்ன பண்ணலாம்? இப்போ பாருங்கள், நமக்கு புள்ளிக்கு இந்த பக்கம் இருக்குது. இங்கே புள்ளிக்கு இந்த பக்கம் 3 0 இருக்கா? இதனால் வகுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? 3ன்னும் போது மேலேயும் கீழேயும் 1000 வகுத்துக்கலாமா? வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த 3 0 கேன்சல் ஆயிரும். அதனால் நம்ம ஈஸியாக வந்து டிவைட் பை பண்ண முடியும். அப்போ மேலே 1000தால் பெருக்க போகிறோம், கீழேயும் 1000தால் பெருக்க போகிறோம். அப்போ பெருக்குனா நமக்கு என்ன வரும்? இது கூட 3 0 சேர்ந்து வரும். 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிற மாதிரி வரும். 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி இப்போ 0.123 பெருக்கும் போது 3 0 ஆட் ஆகும். தள்ளி புள்ளி வைக்கும் போது நமக்கு இந்த இடத்துல புள்ளி வரும். இப்போ இந்த புள்ளி நமக்கு ரிமூவ் ஆகிடும். சரிங்களா? அப்போ 123. இங்கே போது நமக்கு எக்ஸ்ட்ரா 3 0 வரும். 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க நமக்கு இந்த இடத்துல புள்ளி வரும். இந்த புள்ளி நமக்கு கேன்சல் ஆகிடும். சரிங்களா?
இப்போ வகுக்கலாமா? வகுக்கும் போது இங்கேயும் சேம் 123, இங்கே 0.123 இருக்குது. இப்போ கேன்சல் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? 0.001 வருமா? இது ஆர், பொது விகிதம் ஆரோட மதிப்பு. இப்போ விகிதமாக என்னன்னாவே அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். S infinitive equal A divided by 1 minus R. சரிங்களா? இதில் ஏவோட மதிப்பு என்ன? 0.123 வகுத்தல் 1 மைனஸ் ஆரோட மதிப்பு என்ன? 0.001. சரிங்களா? அப்போ என்ன வரும்? இந்த 0.123ன்றது அப்படியே வந்துடும். 1 மைனஸ் 0.001 இருக்கா? கழிக்கலாமா? 1 2க்கு 0.001. இப்போ கழிக்கணும். இப்போ கழிக்கும் போது என்னாகும்? எதுவுமே இல்லை, இது மாதிரி ஜீரோ இருக்கிறது தான் அர்த்தம். 0 1 போகுமா? போகாது. பக்கம் எல்லாமே ஜீரோவாக இருக்கா? அப்போ கேன்சல் பண்ண 1 இங்கே ஜீரோவாயிரும், இங்கே 10 ஆகும். இங்கே நமக்கு கடை வாங்கும் போது இங்கே 9 ஆகும், இங்கே 10 ஆகுமா? இங்கே கேன்சல் பண்ணாங்கன்னா 9, இங்கே 10. 10இல் 1 போச்சுன்னா 9. இங்கே 0 இருக்குது, அப்போ 9 அப்படியே வந்துடும். இங்கேயும் 0 இருக்கா? 9 அப்படியே வந்துடும். இங்கே 0. அப்போ என்ன வரும்? 1 இல்லை 0.001 கழிச்சிங்கன்னா 0.999. இப்போ ரெண்டும் பாருங்க நமக்கு 3 தான் தள்ளி இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? 1000தால் மேலேயும் கீழே பெருக்கலாமா? 1000தால் மேலேயும் கீழேயும் பெருக்கும் போது என்னாகும்? இந்த புள்ளி நமக்கு கேன்சல் ஆயிரும். ஏன்னா புள்ளி நமக்கு இந்த 3 தான் தள்ளினும் போது பெருக்கினோம்னா எக்ஸ்ட்ரா 3 0 வரும். 3 தான் தள்ளினா அந்த 3 0 கேன்சல் ஆகிட்டு நம்பர் மட்டும் நமக்கு கிடைக்கும். எவ்வளோ? 123 டிவைட் பை 999. இப்போ வகுக்கலாமா? வகுக்கும்போது பாருங்கள், 3 இப்போ ஒரு மூணு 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 ஒன்பது, மூணு மூணு ஒன்பது, மூணு மூணு ஒன்பது. 12இல் எத்தனை 3 இருக்குது? 4 3 12, ஒரு 3 3. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ 41 டிவைட் பை 333. அப்போ இதுக்கான மதிப்பு எஸ் இன்ஃபினிட்டிவ் ஈக்குவல் 41 டிவைட் பை 333. இப்படி எழுதிட்டாலும் சரி, இல்லைங்க நீங்கள் கொஷினே எடுத்து இப்போ 0.123 பார் இது எடுத்து எழுதி ஆன்சர் எழுதிக்கிட்டாலும் சரி. சரிங்களா?